அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து புதுச்சேரியிலேருந்து வரோம். என்னுடைய பேர் வந்து பாலாஜி கிருஷ்ணசாமி. அடிப்படையில் நான் ஒரு ஆங்கில மருத்துவர். இவர் வந்து என்னுடைய நண்பர் விஜய் பிரசாத். ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு வந்து உடல் சார்ந்த டிசார்டர்ஸ் என்ற ஆங்கிலத்தில் கூறப்படும் சர்க்கரைவாதி, இரத்த கொதிப்பு, தைராய்டு ப்ராப்ளம்ஸு, புற்றுநோய் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா உடல் பருமல், இது போன்ற பல்வேறு பிரச்சனைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பல வகையான பரிந்துரைகள் உண்டு, பல வகையான தீர்வுகள் உண்டு. ஸோ அந்த தீர்வுகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கீழே இருந்தும் மேலே போகலாம், மேலே இருந்து கீழே வரலாம். இன்றைக்கி ஆனால் மேலே இருந்து தான் கீழே வந்துட்டு இருக்கு. பல பேர் பிரச்சனைகளில் மாட்டிக்கிறோம். மாட்டிக்கிட்டு ஒரு வைத்தியம் எடுக்கிறோம். அந்த வைத்தியத்தை வந்து பார்த்திங்கன்னா வெறும் வந்து மருந்து சாப்பிட்டு ஒரு டிசார்டர் எனப்படும் சர்க்கரைவாதி, இரத்த கொதிப்பு, தைராய்டு போன்ற பிரச்சனைகளை வந்து சரி பண்ணுறது ஒரு ஒரு முறையாக இருந்தாலும் அது மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக அமையாது. ஏன்னா இது போல பிரச்சனைகளை மாட்டிக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா வாழ்நாள் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா மருந்து எடுத்துக்கக்கூடிய சூழல் இருக்கு. ஸோ அப்போ அந்த வாழ்நாள் ஃபுல்லாக அவங்க மருந்து எடுத்துக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு பக்க விளைவுகளும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சந்திக்க வேண்டிய ஒரு சோகமான சூழல் இருக்கு. அது மட்டும் கிடையாது, அவங்களுடைய வாழ்க்கை தரம் வந்து குறைஞ்சி போகுது, லைஃப் குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சி போகுது. அப்போ அந்த வாழ்க்கை தரத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் போல நம்ம எடுத்துட்டு வரணும்னா பல்வேறு கட்டங்கள்ல பல்வேறு புனரமைப்புகள் வந்து பண்ண வேண்டியது இருக்கு, பல விஷயங்களை திரும்பி பார்க்க வேண்டியது இருக்கு. ஸோ அப்படியாக பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய தந்தை வந்து பாரம்பரிய விவசாயி, விவசாய குடும்பத்திலேருந்து வந்தவர். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த விவசாயத்தை வந்து தெரிந்தோ தெரியாமலோ வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவம் முடிச்சுட்டு ஆழ்ந்து கவனிக்கும் போது பல்வேறு பிரச்சனைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீர்வு நம்ம கையிலே இருக்கு. நம்ம மருந்துன்றது வந்து பார்த்தீங்கன்னா தவிர்க்க முடியாத சூழல தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மருந்து கையில் எடுக்கணும். அந்த மருந்தை தவிர்க்கிறதுக்கான வழிகள் வந்து பார்த்தீங்கன்னா மரபுலே இருக்கு. ஸோ இங்கே நிறைய பெரியவங்க பேசினாங்க, நான் நிறைய பேர் யூடியூப்ல பார்க்குறவங்களாம் நான் நேரில் பார்க்குற சூழல் இங்கே இருந்துச்சு. ஸோ அப்படியாக பார்க்கும்போது ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா வழிமுறைகள் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து இயற்கை விவசாயம். இயற்கை விவசாயம் ஒரே கல்லில் வந்து ரெண்டு மாங்காய் மூணு மாங்கான்னு சொல்ல முடியாது. நம்மளுடைய நாடையே முன்னேற்றக்கூடிய சக்தி உடையது இயற்கை விவசாயம், நீடித்த விவசாயம், sustainable farming, so organic farming, இந்த மாதிரி பயங்கர ஃபேன்சியான டெர்மினாலஜிஸ் நம்ம இப்போ யூஸ் பண்ணுறோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தாத்தா அதுக்கு முன்னாடி இருக்க ஜென்ரேஷன் சர்வசாதாரணமாக சகலமாக இயற்கையை புரிந்து அறிந்து தெரிந்தும் தெரியாமலும் பண்ணி கொண்ட இந்த விவசாயம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயம். ஸோ அந்த வகையில் என் தந்தை வந்து பார்த்தீங்கன்னா வயது முதிர்ச்சி காரணமாக விட்ட விவசாயத்தை நான் ஒரு சைடில் எடுத்து என்னால் முடிந்ததை, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வேலைக்கு போகிறோம், வேலைக்கு போகிறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்தில் ஒரு ஆர்வமும் நாட்டமும் கொண்டு எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த விவசாயத்தில் நம்ம பண விரயம் செய்யாமல் அதை நம்ம எடுத்துட்டு வர முடியுமோ அதை என்னால் அந்த முடிந்த அளவுக்கு நான் பண்ணிட்டு வரேன். ஸோ அந்த விவசாயம் என்பது மிகப்பெரிய பங்கு வகிக்குது. அது ஒரு விவசாயி வந்து ஒரு பொருளை வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமா எந்தவித செயற்கை நஞ்சு பொருள் இல்லாம எடுத்துட்டு வந்து கொடுக்கும்போது அவர் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய வாழ்வாதாரத்தை மட்டும் ஈட்டல, சமுதாயத்துக்கு பெரிய கடமையை அவர் செய்யறார். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விவசாயியை வந்து பாத்தீங்கன்னா கடவுளுக்கு இணையாக வைத்து பேசுவோம். ஸோ அவர்கள் வந்து ஒரு படைப்பாளிகள். ஸோ அந்த மரபு இயற்கை விவசாயத்தை மீட்டு தரும் விழாக்களில் என்னால் முடிந்த அளவுக்கு நான் கலந்து கொள்கிறேன். ஸோ இப்போ இப்போ வந்து மருத்துவராக இருந்து நான் பேசும்போது வந்து பாத்தீங்கன்னா பொதுவாக மருத்துவர் வந்து உடற்பயிற்சி பண்ணுங்க, நீங்க வந்து பாத்தீங்கன்னா சர்க்கரை வியாதி வந்துருச்சு, தைராய்டு வந்துருச்சு, உடற்பயிற்சி பண்ணுங்க, நல்ல உணவு எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு மேம்போக்கா சொல்லும் கருத்துக்களின் உள்ள அர்த்தத்தை நம்ம வந்து புரிஞ்சுக்கிறது நிறைய பேர் வந்து நிறைய கஷ்டங்கள் இருக்கு, இடர்பாடு இருக்கு. ஸோ அந்த வகையில உடற்பயிற்சின்ற ஒரு அங்கத்தை மட்டும் நம்ம எடுத்து பேசுவோம். இப்ப இன்னைக்கு உடற்பயிற்சினா வந்து பாத்தீங்கன்னா ஒரு உடற்பயிற்சிக்கான ஒரு பிரிஸ்கிரிப்ஷன் ஒரு மருத்துவர் கொடுக்கும்போது நம்ம அப்படி எடுத்து பல பேர் எப்படி எடுத்துக்கிறாங்க, ஒரு ஜிம்முக்கு போறாங்க, என்ரோல் பண்றாங்க, அவங்களுக்கு மாதம் வந்து காசு விரயமாகுது, அதுக்கான நேரம் விரயமாகுது. அப்போ ஒரு உடற்பயிற்சின்றது ஒரு கலெக்டர் ஆனாலும் சரி, ஒரு போலீஸ் ஆபீசர் ஆனாலும் சரி, ஒரு இயற்கை விவசாயி ஆனாலும் சரி, ஒரு வெகுஜன மக்களானாலும் சரி, ஒரு சிறு குழந்தை ஆனாலும் சரி, ஒரு வயதான மூதாட்டி ஆனாலும் சரி, எல்லாருக்கும் உகந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு உடற்பயிற்சி பெரிய பண விரயம் இல்லாமல் இருக்குதான்னு கேட்டா இல்ல, புரியுதுங்களா? ஆனா இதுக்கு முன்னாடி இருந்திருக்கு. நீங்க அப்படி திரும்பி பார்க்கும்போது ஆயக்கலை அறுபத்தி நாலுல போர்க்கலைகள் வந்து பாத்தீங்கன்னா எட்டு. இந்த போர்க்கலைகள் எட்டுல முதல் நடுக்கலைன்னு பாத்தீங்கன்னா சிலம்பம் தான். இப்ப அந்த சிலம்ப கலையை வந்து பாத்தீங்கன்னா இந்த மூணு வட்டம் சேர சோழ பாண்டியர்கள் காலத்துல மூணு வட்டமா பிரிக்கும் போது சோழ நாடு, பல்லவ இந்த இந்த சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வட்டத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டைல் இருக்கு. ஸோ அந்த ஸ்டைல்ல வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா சிதம்பரத்துல இருந்து புதுச்சேரி கோஸ்டல் ஏரியா இந்த சைட்ல பாத்தீங்கன்னா இந்த சிலம்பக்கலையை கற்கிறதுக்கு முன்னாடி அடிப்படையா வந்து பாத்தீங்கன்னா ஒரு உடற்தகுதி பயிற்சி வந்து பண்ணாங்க. அந்த பயிற்சிக்கு பேர் தான் மெய்ப்பாடம், புரியுதுங்களா? மெய்ப்பாடம்னா உடல் உடல் அறிதல், ஆஹ் உடலை வந்து பாத்தீங்கன்னா கட்டுக்கோப்பா வச்சுக்கிறதுன்னு சொல்லலாம். அந்த மெய்ப்பாடத்தை வந்து பாத்தீங்கன்னா ஒரு எட்டு வயசுல இருந்து பன்னெண்டு வயசு இருக்க ஒரு மா குழந்தைக்கு ஒரு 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 குருகுலத்துக்கு வர மாணவனுக்கு கத்துக் கொடுத்தாங்க. அந்த மெய்ப்பாடம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சில வருடங்கள் அவன் பழகிட்டதுக்கு அப்புறம் அடுத்ததா கத்துக் கொடுத்த பாடம் தான் கரலாக்கட்டு. அப்ப அந்த மெய்ப்பாடம்ன்றது உடல் வந்து பாத்தீங்கன்னா அசைவுகளும் உடல் ரத்த ஓட்டத்தையும் உடல் காந்த ஓட்டத்தையும் அதிகப்படுத்தும். அதுக்கு மேல கரலாக்கட்டை கத்துக் கொடுக்குறாங்க. கரலாக்கட்டைனா நீங்க எல்லார் வீட்லயும் திரும்பி பாத்தீங்கன்னா உங்க வீட்டுல வந்து உங்க தாத்தா வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா பழைய ஸ்டோர் ஹவுஸ்ல ஏதாவது ஒரு கரலாக்கட்டை இருக்கும். அந்த கரலாக்கட்டை எடுத்து ஒரு சுத்து தோல் மேல இப்படி சுத்துவோம். கரலாக்கட்டைனா அதுதான் பல பேருனுடைய புரிதல். அது ஆக்சுவலா கரலாக்கட்டை அது மாதிரி கிடையாது. கரலாக்கட்டையில அறுபத்தி நாலு வகையான சுத்து இருக்கு. ஒவ்வொரு சுத்துக்கும் கிட்டத்தட்ட நாலுல இருந்து எட்டு வேரியேஷன் இருக்கு. ஐநூத்தி முப்பத்தி ஆறு வேரியேஷன்ஸ்க்கு மேல கரலாக்கட்டையில இருக்கு. தலை முதல் கால் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த கரலாக்கட்டையை மட்டும் வச்சுதான் நம்ம முன்னோர்கள், நான் சொல்றது வந்து ஆறுல இருந்து ஏழு ஜென்ரேஷன் முன்னாடி அந்த கரலாக்கட்டையை வச்சுதான் அவங்க உடல் பலத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் எடுத்து வந்திருக்காங்க. இந்த கரலாக்கட்டை கொடுக்குற பலமும் ஜிம் பலத்தையும் நீங்க வந்து ஒன்னா சேர்த்து பார்க்கும்போது இந்த கரலாக்கட்டை ஒரு இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிற்ப கலை இருக்காருன்னா அந்த சிற்பி தன் வாழ்க்கையில எப்படி மேம்போக்கா ஒரு சிற்பக்கலை பண்ணலாம், அந்த மாதிரி ஃபங்க்ஷனல் ஸ்ட்ரென்த் கொடுக்கும். நாம் செயலாற்றும் திறனை வந்து அதிகப்படுத்துறது அந்த கரலாக்கட்டை. ஸோ இந்த முன்னுரை போதும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கரலாக்கட்டை அறுபத்தி நாலு வகையான சுத்து இருக்கு. ஸோ இது ஒரு விவசாய மீட்டிங்ன்றதுனால சிறு குழந்தைகள இருந்து வயதான மூதாட்டிகள் இருந்து நடுநிலை வயதுல இருக்கவங்களும் சரி, இல்ல சிலம்ப பயிற்சி பண்றவங்களும் சரி, இல்ல தற்காப்பு பயிற்சி பண்றவங்களும் சரி, எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இதை உபயோகப்படுத்திக்கலாம். ஐந்து வகையான கரலாக்கட்டை சுத்தம் மட்டும் எனது நண்பர், இனிய நண்பர், அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபெடரேஷன் வச்சிருக்காரு. ஸோ இன்னைக்கு அவர் தான் உங்களுக்கு டெமோ காமிக்க போறாரு. ஸோ இந்த ஐந்து வகையான கரலாக்கட்டை சுற்ற நீங்க எல்லாரும் கத்துக்கிட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா பயனடையணும். இந்த கரலாக்கட்டை ஐந்து வகையான சுத்து கத்துக்கிறதுனால என்ன பலன்னா, நீங்க போய் ஜிம்முக்கு போத்தால எதுவும் பண்ண தேவையில்ல, எல்லா இடத்துலயும் எல்லா சூழல்லையும் ஒரு மொட்டை மாடியில கூட போய் பண்ணலாம். உங்களுக்கு தேவை ஒரு ஆறுக்கு ஆறு ஸ்பேஸ், பக்க காத்தோட்டம், அவ்வளவுதான். இந்த ஐந்து வகையான கரலாக்கட்டை சுற்ற இப்போது என்னுடைய நண்பர் ஆஹ், பரமாத்மம் க- கரலாக்கட்டை ஃபெடரேஷன் அண்ட் தற்காப்பு கலைக்கூடத்தின் நிறுவனர் விஜய் பிரசாத் அவர்கள் உங்களுக்கு டெமோவாக பண்ணி காமிப்பார்.